2009 மற்றும் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் சேலம் தொகுதியில் AIADMK அமோக வெற்றி பெற்றது. இந்த இரு தேர்தலிலும் AIADMK சார்பில் 2009ஆம் ஆண்டு செம்மலை 42.51% வாக்கினையும், 2014ஆம் ஆண்டு we. Panneerselvam 49.27% வாக்கினையும் பெற்றனர். மக்கள் AIADMK மீது நம்பிக்கை கொண்டு கடந்த தேர்தலை விட 7% வாக்கினை கூடுதலாக செலுத்தி தொடர்ந்து 2 முறை மக்களவைக்கு தேர்வு செய்தனர். சேலம் தொகுதியில் மக்களின் செல்வாக்கு பெற்று அதிமுகவின் பலம் பெருகியும் ஓட்டு சதவீதமும் கூடிக்கொண்டே இருந்தது. ஆனால் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் AIADMK தோல்வியை சந்தித்து இரண்டாம் இடம் பிடித்தது. நடந்து முடிந்த தேர்தலில் AIADMK சார்பில் போட்டியிட்ட பி. விக்னேஷ் 37.99% வாக்கினை பெற்றார். இது 2014ஆம் ஆண்டு பெற்ற வாக்கு சதவீதத்தை விட 11.28% குறைவாகும். இதேபோல பல்வேறு தொகுதியில் AIADMK வாக்கு சதவீதத்தை இழந்து கொண்டே வருகிறது. அதிமுகவை எடப்பாடி கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து வருகிறார். தன்னுடைய சொந்த தொகுதியிலே வெற்றி பெறாத எடப்பாடி அதிமுகவை எப்படி வெற்றி பெற செய்வார்? சுயநலவாதி எடப்பாடியை மக்கள் ஏற்கவில்லை. அதிமுகவிற்கு தற்போது ஒற்றை தலைமையை விட கூட்டு தலைமையே வேண்டும். இதனை அறிந்து தொண்டர்களே ஒன்றிணைந்திடுவோம், தோல்வியிலிருந்து மீண்டிடுவோம்.